உறவுகள் அனைவருக்கும் T N Thagaval channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய இலவச வரன் தகவலை விரிவாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மணமகளின் குடும்ப விவரமும் ஜாதக குறிப்பும் பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். மணமகள் பெயர் நந்தினி. இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மீனம். இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், கவுண்டர் பிரிவை சேர்ந்தவர். மணமகள் நிறம் மாநிறம், உயரம் ஐந்து அடி ஆறு அங்குலம், எடை ஐம்பத்தி மூணு கிலோகிராம். தந்தை பெயர் குமார், இரும்பு வியாபாரம் தொழில் செய்து வருகிறார். தாயார் இல்லத்தரசியாக உள்ளார். தங்கள் மகளின் இரண்டாவது திருமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். இவருக்கு திருமணமாகி சமீபத்தில் விவாகரத்து ஆகியுள்ளது. மணமகள் படிப்பு பிஇ வரை படித்து காலேஜில் புரொஃபஸராக பணிபுரிந்து வருகிறார். மாத வருமானம் முப்பதாயிரம் என குறிப்பிட்டுள்ள இவர் சேலத்தில் பணிபுரிந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். சொந்த ஊர் பூர்வீகம் சேலம் எனவும் தற்போது வசிப்பிடம் ஓமலூர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவருக்கு உடன் பிறந்தவர்கள் இரண்டு பெண்கள், அக்கா முறை ஆகிறது. அவர்களுக்கு திருமணம் ஆகியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இவரை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் உங்களுக்காக தரப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீங்கள் அவரை அணுகலாம். மேலும் வரன் பற்றிய கூடுதல் தகவலை பெற மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் மணமகன் நல்ல உத்தியோகத்தில் இருக்க வேண்டும் எனவும் குடிப்பழக்கம் இருத்தல் கூடாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மணமகனின் ஜாதி தடையில்லை என குறிப்பிட்டுள்ள இவர் மணமகனின் வசதி எதிர்பார்ப்பு தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது மணமகள் பற்றிய கூடுதல் தகவலை பெற மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.